பொதுவாக நாம் எல்லாரும் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போவோம். கண்டிப்பாக நம்ம ஸ்கூலில் நல்ல ஸ்கோர் எடுத்தால் தான் நமக்கு ஒரு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும். படிக்கிறது எவ்வளோ கஷ்டம், நல்லா படிக்கிற பசங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் படிக்க முடியாத பசங்களுக்கு, படிப்பே வராத பசங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டங்கிறது என்ன மாதிரி இருக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த கஷ்டத்தை எல்லாம் மாற்றணும். ஒருத்தனுக்கு படிப்பு வரலைன்னா அவனுக்கு வேற ஏதாவது திறமை இருக்கும், அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நாம தான் அவனை அந்த சமூகத்துக்கு முன்னாடி கொண்டு வரணும். செல்வத்துள் சிறந்த செல்வம் செவிச்செல்வம். ஆமாம், கல்வி தான் எல்லாத்துக்குமே முதன்மையானது. அந்த செல்வம் தான் ஒருத்தரை உருமாற்றி மெருகேற்றி பெரிய ஆளாக அந்த உலகத்துக்கு கொண்டு வரும். ஆனால் இங்கே கல்வின்னு சொல்றது எது? படிக்கிறது மட்டும்தானா? இல்லை, அதை தாண்டி ஏகப்பட்ட திறமைகள் இங்கே கொட்டி கிடக்கு. இது எல்லாத்தையும் கல்வினா என்ன, அதை எப்படி குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும், ஒருத்தனுக்குள்ள இருக்கிற திறமையை கண்டுபிடிச்சு அந்த திறமையை நாம எப்படி மேம்படுத்தி கொண்டு போகணும், இது எல்லாத்தையும் பற்றி இந்த படத்தில் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட 2006 ரிலீஸ் ஆன அக்செப்டட் அந்த படத்தோட கதையை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஹீரோவை காட்டுறாங்க. ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். எப்பவுமே படிக்கிற பசங்க ஒரு டீமாக இருந்தால் இந்த படிக்காத பசங்க ஒரு டீமாக இருப்பாங்கல்ல, அதே மாதிரியே ஹீரோவுக்கு ஒரு டீம் இருக்கு. இவங்களுக்கு படிப்பு வரலைனால டான்ஸ், ஃபோட்டோகிராஃபி, வீடியோ மேக்கிங் இந்த மாதிரி பல திறமைகள் இருக்கும். அதை வச்சு ஏதாவது பண்ணலாமான்னு இவங்க ஒரு டீமாக பேசிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இவங்க ஸ்கூல் முடிச்சிட்டானுங்க. அந்த ஸ்கூல் ஆனுவல் ஃபங்க்ஷனில் இது எல்லாத்தையும் நம்ம பண்ணலான்னு இவங்க பிளான் பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆனால் அங்கே வந்த வைஸ் பிரின்சிபல் ஃபங்க்ஷன் இல்லை எதுவும் இல்லை, போங்கடா வீட்டுக்குன்னு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாரு. நம்ம ஹீரோவும் அவன் ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த படத்தில் ஹீரோவோட பேரு பார்ட்டில் பி, அவன் ஃப்ரெண்டு பேரு ஸ்ரேடர். இவங்க ரெண்டு பேர் தான் அந்த படத்தில் முக்கியமான கேரக்டர். ரெண்டு பேரையும் பற்றி சொல்லணும்னா பார்ட்டில் பி சரியான மக்கு பையன், ஆனால் ஸ்ட்ரேடர் படிப்புல புலி. இந்த இயரோட பெஸ்ட் ஸ்டூடெண்டே ஸ்ட்ரேடர் தான். என்னதான் அவன் படிப்புல பெரிய ஆளா இருந்தாலும் அவனுக்கு ஹீரோ ரொம்ப பிடிக்கும். அதனால எப்பவுமே ஹீரோ கூட தான் சுத்திட்டு இருப்பான். நம்மளுமே ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா படிக்கிற பையனா இருப்பான், ஆனால் எப்பவுமே காலேஜில் அட்ராசிட்டி பண்ற பசங்களோடய சேர்ந்து சுத்திட்டு இருப்பான். அந்த மாதிரி கேரக்டர் தான் ஸ்ட்ரேடர். ஓகே, ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா லெட்டர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஹீரோ பார்க்குறான். அவனுக்கு எந்த காலேஜ்ல இருந்து இன்விடேஷன் வரல. போய் அவன் தங்கச்சிட்ட புலம்பிட்டு இருப்பான், எனக்கு எந்த இன்விடேஷனும் வரல, நம்ம அம்மா அப்பா என்னைய கொல்ல போறாங்க, பேசாம அம்மா அப்பாட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லிடுவேங்கிறான். அதுக்கு அந்த தங்கச்சியும், ஏன்டா படிப்பே உனக்கு சரியா வரல, நீ போய் பிசினஸ் பண்ணிடுவியான்னு அவனையே கலாய்க்கும். அதோட அம்மா அப்பாட்டையும் போய் சொல்லுவான், எனக்கு எந்த காலேஜ்ல இருந்து இன்விடேஷன் வரல, யாருமே என்னை கூப்பிடல, ஸோ நான் காலேஜ் போகிறது கஷ்டம். சப்போஸ் நான் காலேஜ் போய் சேர்ந்தேன்னா எனக்கு வருஷத்துக்கு $20,000 நீங்கள் ஃபீஸ் பே பண்ணணும். 4 வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க, $80,000 ஆச்சு. அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேங்கிறான். தம்பி நீ பிஸ்னஸ் பண்ணுறேன் ஃப்ளைட் ஓட்டுறேங்கிற கதையெல்லாம் இருக்கட்டும், முதல்ல போய் படி, காலேஜ் முடிச்சுட்டு அப்புறம் நீ என்னமோ பண்ணிக்கன்னு சொல்லிடுவாரு. அதோட நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ஸ்ட்ரேடர், அவன் தானே ஸ்கூல்லேயே ஃபர்ஸ்ட் மார்க், அதுக்காக ஒரு சின்ன பார்ட்டி வச்சிருக்காங்க. ஹீரோவா அவன் ஃபேமிலியை கூட்டு போயிருப்பான். போன இடத்துல ஹீரோக்கு இன்னும் காலேஜில் சீட் கிடைக்கலங்கிறத சொல்லி சுற்றி இருந்தவங்களாம் அவங்கள பயங்கரமாக கிண்டல் அடிப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஹீரோவுக்கு ஒரு ஐடியா வருது. ஓகே, அவன் என்ன பிளான் பண்ணுவான், கண்டிப்பாக நமக்கு காலேஜ்லேருந்து இன்விடேஷன் வராது, ஸோ நாமளே ஃபேக்காக ஒரு காலேஜ் ரெடி பண்ணிட்டு அதில் போய் படிக்கிற மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இயர்லி ஃபீஸாக அம்மா அப்பா $20,000 கொடுப்பாங்களே, அந்த பணத்தை வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாம்னு யோசிக்கிறான். இவன் நினைச்ச மாதிரியே காலேஜ் லோகோ மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதுலேருந்து இன்விடேஷன் வர்ற மாதிரி எல்லாம் இவன் செட் பண்ணிடுவான்.
காலேஜ் இருக்குன்னு சொன்னா ஓகே, ஆனா அதை பேரண்ட்ஸ் நம்பணும்ல. அதுக்காக என்ன பண்றான், ஸ்ட்ரேடர்ட்ட சொல்லி ஃபேக்கா ஒரு வெப்சைட் கிரியேட் பண்றான். இவன் பிளான் பண்ண மாதிரியே இன்விடேஷன் வந்துடும். நம்ம பையனை காலேஜில் போய் படிக்க போறான்னு பேரண்ட்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். அதோட அப்பா வந்து பையனுக்கு 1 இயர் தேவையான ஃபீஸை ஃபுல்லாக கையில் கொடுத்துட்றாரு. நம்ம ஹீரோ மட்டும் இல்லை, இதே மாதிரியே காலேஜில் சீட் கிடைக்காம இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பானுங்க. அவங்கெல்லாம் ஆளாளுக்கு ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருப்பானுங்க. கண்டிப்பாக காலேஜ் படிக்க முடியாது, ஸோ கிடைச்ச வேலையை பார்ப்போம்னு ஒருத்தன் சூப்பர் மார்க்கெட்டில் இருப்பான், இன்னொருத்தன் டீசல் பல்கில் வேலை பார்த்துட்டு இருப்பான். நம்ம ஹீரோ இவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணுவார். எல்லார்ட்டையும் இவன் என்ன பண்ணிருக்காங்கிறத சொல்லி பேசாம நம்ம உண்மையிலேயே ஃபேக்காக ஒரு காலேஜ் ஆரம்பிச்சு அந்த காலேஜில் நம்ம படிக்கிற மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ்ட்டு இருந்து $20,000 வாங்கலாம். அந்த காசை வச்சு நம்மளால பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு 20,000 இருந்தால் நம்மளால சின்ன பிஸ்னஸ் தான் பண்ண முடியும். அதுவே ஏகப்பட்ட 20,000 இருந்தால் நம்மளால ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ண முடியும்னு ஹீரோ பயங்கரமாக பிளான் பண்ணுறான். அதோட எல்லாரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ்ல இருந்து பணத்தை வாங்கி இவங்க ஸ்டேட்டுக்கு பக்கத்து ஸ்டேட்டில் ஒரு பாலடைஞ்ச மெடிக்கல் கேம்ப் இருக்கும். அந்த கேம்பை ஃபுல்லாக விலைக்கு வாங்கி அங்கே தான் இந்த காலேஜ் ஆரம்பிக்க போறானுங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாக பல நாளாக யூஸ் பண்ணாமல் பயங்கர டேமேஜ் ஆகி போய் கிடக்கும். நம்ம பசங்க தான் அது எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி கழுவி சுத்தம் பண்ணி அந்த இடத்தையே சூப்பர் கம்ப்ளீட்டாக மாத்துறானுங்க. எதுக்காக அவங்க இந்த இடத்த செலக்ட் பண்ணியிருப்பானுங்கன்னா, இந்த இடத்துக்கு பக்கத்து பில்டிங்ல தான் நம்ம ஸ்ட்ரேடர் படிக்கிற காலேஜ் இருக்கும். ஸோ ஏதாவது ஹெல்ப்னா நம்ம ஸ்ட்ரேடர் வச்சு பார்த்துக்கலாம்னு அவங்க இங்கே காலேஜை ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஸ்ட்ரேடர் படிக்கிற காலேஜில் அந்த காலேஜோட பிரின்சிபல் ஸ்டூடெண்ட் யூனியன் லீடரை கூப்பிட்டு பேசுவார். என்ன சொல்லுவார்னா, இவங்க காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் கேம்ப் அதையும் ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிட்டு அந்த இடத்தையும் இவங்க காலேஜ் கூட சேர்க்கணுமா, அந்த வேலையை நீ தான் முடிக்கணும்னு யூனியன் லீடரை கூப்பிட்டு அவனை செய்ய சொல்றாரு. அதோட இந்த பக்கம் நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவன் அப்பா தான் பேசுறாரு. என்னன்னா அவருக்கு காலேஜோட டீனை பார்த்து பேசணுமா. இல்லப்பா டீன் ரொம்ப பிஸியா இருப்பார்னா, ஏண்டா காலேஜுக்கு நான் இயர்லி 20,000 பே பண்ணிட்டு இருக்கேன், நான் டீனை பார்க்க முடியாதா, நான் கண்டிப்பா வந்தே தீருவேங்கிறாரு. பசங்களுக்கு இப்ப இன்னொரு வேலை, போய் ஃபேக்கா ஒரு டீனை ரெடி பண்ணணும். ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருப்பானுங்க. அங்கே ஒருத்தன் வியாபாரமே பார்க்க தெரியாம அங்கிருந்த குட்டி பசங்கள்ட்டலாம் பயங்கரமா கலவரம் பண்ணிட்டு இருப்பான். இவன் தாண்டா சரியான ஆளு, இவனை ஹையர் பண்ணி நம்ம காலேஜுக்கு டீனா மாத்திரலான்னு பசங்க போய் அவன்கிட்ட பேசி பார்ப்பாங்க. அந்த ஆளு சொல்றாரு, தம்பி எனக்கு தங்குறதுக்கு வீடு இல்லை, உங்க காலேஜ்ல எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா நானும் வந்து கண்டிப்பா நடிச்சு தரேங்கிறாரு. வீடு தானே, உங்களுக்கு பெரிய ஃப்ளோரே தரோம்னு பசங்க அவரை இங்கே கூட்டு வந்துருவானுங்க. அதோட ஹீரோ பேரண்ட்ஸ் வர்ற அன்னைக்கு அந்த கேம்ப் பார்க்கறதுக்கு ஒரு காலேஜ் மாதிரி இருக்கணும்ல, அதுக்காக பக்கத்து ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த பசங்களாரையும் கூட்டு வந்து அவங்களுக்கு இந்த காலேஜோட யூனிஃபார்ம் கொடுத்து நிக்க வைக்கிறானுங்க. இவங்க பிளான் பண்ண மாதிரியே ஹீரோவோட ஃபேமிலி வருவாங்க. போய் காலேஜ் ஹாஸ்டல் எல்லாத்தையும் சுத்தி பார்ப்பாங்க. அதோட டீனையும் போய் பார்த்து பேசினா அவர் நடிச்ச நடிப்பை பார்த்துட்டு ஹீரோ அப்பா மிரண்டுருவாரு. அவர் பேசினது எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம பையன் உண்மையிலேயே ஒரு நல்ல காலேஜில் தான் படிக்கிறாங்கிறத நினைச்சிட்டு அதோட அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்பாடான்னு பேரண்ட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சுட்டு பையன் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து வீடியோ கேம் விளாண்டுட்டு இருப்பான். அப்பம்போது வெளியில காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும். யாரா இது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு பையன் போய் கதவை திறந்து பார்த்தா ஒருத்தன் வெளியே பைத்தியக்கார மாதிரி வந்து நின்றுட்டு ஏதோ உளறிட்டு இருப்பான். இவன் யாரா கோமாளின்னு பார்த்தா எப்படி நம்ம பசங்க ஃபேக்கா இன்விடேஷன் அடிச்சு இந்த காலேஜுக்கு வந்தாங்களோ அதே மாதிரியே இந்த பைத்தியமும் அப்ளை பண்ணியிருக்கு. அவனுக்கும் அக்செப்டட்னு போட்டு இன்விடேஷன் வந்திருக்கு. எனக்கு மட்டும் வரல, இங்க பாருங்க உங்க இன்விடேஷன் நம்பி எத்தனை பேர் வந்திருக்கோம்னு கதவை திறந்து காட்டுவான். பார்த்தா ஒரு 500-600 பேர் நிப்பானுங்க.
எல்லாருக்கும் இந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணி அக்செப்டட்னு இன்விடேஷன் போயிருக்கு. மொத்த பேரும் அங்கே வந்துறானுங்க. வித்தியாச வித்தியாசமான ஜந்துக்கெல்லாம் வந்து நிற்கிறானுங்க. இது எப்பறம் நடந்துச்சுன்னு ஹீரோ ஓடி போய் வெப்சைட்டை கிரியேட் பண்ணல ஸ்ட்ரேடர் அவனை பார்த்து பேசுவான். ஏன்டா இதை கவனிக்கல, எப்படா எல்லாரும் அப்ளை பண்ணதுக்கு அப்ரூவ் ஆச்சு, இதை சரி பண்ண முடியாதுன்னா ஸ்ட்ரேடர் இந்த பக்கு இருந்ததை பார்க்கலையாம், நீங்க தான் அப்ளை பண்ணுவீங்க, வேற யாரும் இதுக்கு அப்ளை பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு நான் இதை சரியா கவனிக்கல. சரி நடந்தது நடந்துருச்சு, எப்படியும் சமாளிச்சானே ஆகணும், வா பசங்கிட்ட போய் இப்பவே சொல்லிடுவோம், இது ஒரு உண்மையான காலேஜ் இல்லை, ஃபேக்காக நாங்கள் கிரியேட் பண்ணுங்கிற உண்மையை சொல்லிடலாங்கிறான். ஹீரோவும் சொல்றதுக்காக ஸ்டேஜில் போய் நிற்பான், சொல்ல ட்ரை பண்ணுவான். அப்போ அந்த பைத்தியம் நானும் இங்கே பேசலாமான்னு கையை கையை தூக்கிட்டு இருக்கோம். சரி பேசி தொலைன்னா, என்னை என் அம்மா அப்பா பாராட்டினதே இல்லை, இந்த காலேஜில் சீட் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் என்னை நினைச்சு அவங்க ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க, நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ணதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் கேட்டுட்டு ஹீரோவும் சென்டிமெண்டலாக திங்க் பண்ணி பார்ப்பான். ஆமாம், நம்ம பேரண்ட்ஸும் நம்மளை அப்படி தானே சொன்னாங்க, ஸோ எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்ட்டு பசங்கிட்ட எதுவுமே சொல்லாமல் வெளியே வந்துருவான். அதோட ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட ஃபீஸை ஃபுல்லாக பே பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பசங்கிட்ட $72 மில்லியன் இருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு ஹீரோ யோசிச்சு பார்ப்பான். யோசிச்சு பார்த்துட்டு நாம ஏன் உண்மையிலேயே காலேஜ் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு உண்மையான காலேஜ் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு தோணும். அதோட என்ன பண்ணுவான், உண்மையிலேயே காலேஜுக்கு அப்ளை பண்ணி பெர்மிஷன் வாங்குவாங்கல்ல, அந்த இடத்துக்கு போய் செக் பண்ணி பார்ப்பான். அங்கே போனால் அங்கிருந்த அம்மா, தம்பி காலேஜ் ஆரம்பிக்கிறதுலாம் ரொம்ப சாதாரண இல்லை, காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு பில்டிங் இருக்கணும், கிரவுண்ட் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும்னு ஏகப்பட்ட ரூல் சொல்லிட்டு இருக்கோம். சரி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்னு ஹீரோ அவன் காலேஜுக்கு வந்தா இங்கே பசங்க எல்லாரும் ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. அவங்க நினைச்சதை செய்யறானுங்க, நினைச்சதை பண்றானுங்க, ஒரே ஜாலியா இருக்கானுங்க. ஸ்கூல் முடிச்ச பசங்க தான் காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு பெருசு பல வருஷமா காலேஜுக்கு அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருக்கும். ஆனா இங்கேயே அவனுக்கு அப்ரூவல் ஆயிருச்சு. இந்த அப்படி என்னோட 4 வருஷத்து ஃபுல் ஃபீஸும் எனக்கு எப்படியாச்சும் டிகிரி கிடைச்சா போதும்னு அந்த பெருசும் உள்ள ஆடிட்டு இருக்கு. அதோட ஹீரோ என்ன பிளான் பண்றான், கண்டிப்பா காலேஜுக்கு அப்ரூவல் வாங்க 6 மந்த் ஆகும், 6 மந்த் ஆகும்னு அந்த அம்மா சொல்லியிருக்கோம். ஸோ அது வரைக்கும் நாமளே இந்த பசங்களுக்கு டீச் பண்ணலான்னு இவங்களே டீச்சர்ஸாக மாறிடுறானுங்க. போய் ஒவ்வொரு பசங்கிட்டே கேட்பானுங்க. அதாவது எப்படின்னா, எந்த பையனுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை வச்சு அவன் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ இங்கே எல்லாருமே டீச்சர்ஸ், எல்லாருமே ஸ்டூடெண்ட், அந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டை கிரியேட் பண்ணிடுறானுங்க. ஒரு பக்கம் ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் குக்கிங் கிளாஸ் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் மேக்கப் கிளாஸ் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் டான்சிங் கிளாஸ் போயிட்டு இருக்கு. என்ன பிடிக்குமோ எது செய்யணுமோ எல்லாமே செஞ்சுக்கலாம். ஒரு உண்மையான காலேஜில் மார்னிங் ப்ரேயர், ஈவினிங் ஸ்டடீஸ்னு அந்த மாதிரி எந்த ரெகுலேஷனுமே இல்லாமல் இவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ, என்ன மாதிரிலாம் படிக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரிலாம் படிக்க வைக்கிறானுங்க. இப்படியே இங்கே காலேஜ் போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்து காலேஜோட யூனியன் லீடர் இருப்பான்ல, அவங்ககிட்ட இந்த கேம்பை வாங்க சொல்லி அவன் பிரின்சிபல் சொல்லியிருப்பாரு. அதுக்காக ரியல் எஸ்டேட் பிசினஸ் பேசலாங்கிறதுக்காக அவன் இந்த கேம்புக்குள்ள வருவான். வந்து பார்த்தா கேம்ப் இருக்குன்னு வந்து பார்த்தா அங்கே ஒரு காலேஜ் ரன் ஆயிட்டு இருக்கு. அதோட அங்கிருந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன இடம்டா இதுன்னு கேட்டா South Norman college, the world best காலேஜுமா அவன். இங்கே அவன் பார்த்தது நடந்தது எல்லாத்தையும் நேரா போய் அவன் பிரின்சிபல்கிட்ட சொன்னான். அந்த ஆளு எதையுமே நம்ப மாட்டேங்கிறான். போடா போய் ஒழுங்கா இடத்த விற்கிற வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவன் அவனை அனுப்பி வச்சிருவான். இதை எப்படியாச்சும் இந்த உண்மையை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும்னு அந்த யூனியன் லீடர் அவன் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோட காலேஜுக்கு நைட் டைம் போவான். ஹீரோவை பார்த்து பேசுவான். அப்படி பேசும்போது ஹீரோட ஃப்ரெண்டு ஸ்ட்ரேடர் அவங்க நிக்கிறத பார்த்துருவாங்க. ஆக்சுவலா ஸ்ட்ரேடர் இந்த யூனியன் லீடரோட காலேஜ்ல தான் படிச்சுட்டு இருப்பான். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோட காலேஜுக்கு போய் அங்கே ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு. இது எல்லாமே அந்த யூனியன் லீடர் குரூப்புக்கு தெரிய வந்துடும். அவங்க ஸ்ட்ரேடரை தூக்கிடுவானுங்க. அடிச்சு விசாரிக்கும் போது ஸ்ட்ரேடர் எல்லா உண்மையும் சொல்லிடுவான். ஆமாங்க, நாங்க ஃபேக்கா ஒரு காலேஜ் ஆரம்பிச்சோம், அந்த காலேஜ் தான் இங்கே ரன் ஆயிட்டு இருக்கு, என் ஃப்ரெண்டு தான் அது எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்காங்கிற எல்லா உண்மையும் சொல்லிடுவான். அதோட அடுத்த நாள் காலையில நம்ம பசங்க எல்லாரும் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு எல்லாரோட பேரண்ட்ஸும் அங்கே வந்து நிற்கிறாங்க. நம்ம ஹீரோட பேரண்ட்ஸும் வந்திருப்பாங்க. என்னப்பா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்கன்னு போய் விசாரிச்சா அன்னைக்கு தான் பேரண்ட்ஸ் டேன்னு சொல்லி எல்லார் வீட்டுக்கும் ஒரு லெட்டர் போயிருக்கு.
ஆஹா, எவனோ ஆப்பு வச்சுட்டாங்கிறது ஹீரோவுக்கு புரிஞ்சிருது. எவன் செஞ்ச சதியா இருக்கும்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த ஒரிஜினல் காலேஜ் ஹார்மன் காலேஜோட பிரின்சிபல், அப்புறம் அந்த யூனியன் லீடர், அதோட இன்னும் 2-3 பேர் அங்கே வர்றானுங்க. நேரா வந்தவனுங்க அங்கிருந்த எல்லா பேரண்ட்ஸ் முன்னாடியும் இது காலேஜே இல்லை, இது இதுக்கு முன்னாடி ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருந்த இடம், இந்த பையன் தான் போய் சொல்லி உங்க பசங்க எல்லாரையும் ஏமாத்தி இந்த காலேஜில் சேர்த்துருக்கான், ஸோ கண்டிப்பாக இங்கே படித்தா உங்க பசங்க எல்லாராலையும் டிகிரி வாங்கவே முடியாதுன்னு அந்த பிரின்சிபல் எல்லாரும் முன்னாடியும் ஹீரோவை போட்டு கொடுத்துட்றான். ஹீரோவோட பேரண்ட்ஸ்க்கும் ஹீரோ மேலே கோபம், அதோட அங்கே வந்திருந்த எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஹீரோ மேலே பயங்கரமாக கோபம் வருது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஹீரோவை திட்டிட்டு அதோட அவங்கவுங்க பசங்களை கூப்பிட்டுட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோவும் அதோட வீட்டுக்கு கிளம்பிடுவான். அவன் இனிமேல் இங்கேருந்து என்ன பண்ணுறது? வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் அவங்ககிட்ட சரியாக பேச மாட்டாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு நம்ம ஹீரோ லைஃப்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோவுக்கு ஒரு கோர்ட் நோட்டீஸ் வருது. எதுக்குன்னா ஹீரோ அந்த மெடிக்கல் கேம்பை ஃபுல்லாக வாங்கி தான் அங்கே தான் அந்த காலேஜை ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். ஸோ நார்மன் காலேஜோட பிரின்சிபல் என்ன பிளான் பண்ணியிருப்பான், இது ஃபேக்காக ஆரம்பிச்ச காலேஜ் தானே, ஸோ கோர்ட்டில் கேஸ் போட்டோம்னா அவங்களே இந்த காலேஜை கிளியர் பண்ண சொல்லிடுவாங்க, அதுக்கு பின்னாடி அந்த இடத்த நம்ம ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம்னு கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கான். காலேஜ் நம்ம கையை விட்டு போக போகுதுன்னு தெரிஞ்சுட்டு ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இப்போ எல்லாரும் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. காலேஜில் படிச்சிருந்த மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட சேர்த்து அவங்க பேரண்ட்ஸ் அங்கே வந்திருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோ டீம் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம், அந்த பக்கம் அந்த பிரின்சிபலோட டீம் ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. பயங்கரமா ரெண்டு பேருக்கும் இடையில ஆர்கியூமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கும். அதோட ஜட்ஜஸும் காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு சில ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு, அது ஏதாவது உங்க காலேஜில் இருக்கான்னு கேட்டா பசங்களும் அவங்க கிச்சன் ரெடி பண்ணி வச்சிருப்பானுங்க, பிளே கிரவுண்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பானுங்க, அதோட டான்சிங் ஸ்கூல் இருக்கும், அப்புறம் யோகா கிளாஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் அவங்க ஜட்ஜ் முன்னாடி காட்டுறானுங்க. இது எல்லாம் இருக்கு சரிப்பா, ஆனா உங்க காலேஜில் யார் டீச்சர்ஸ்னு கேட்டா ஒட்டுமொத்த பசங்களை எந்திரிச்சு நிற்கிறானுங்க. எங்க காலேஜில் நாங்களே டீச்சர்ஸ், நாங்களே ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க எங்களுக்கு சொல்லி தருவாங்க. லேர்ன் ஃப்ரம் லேர்னர், இந்த சிம்பிள் ரூல் தான் எங்க ஸ்கூலோட ஃபார்முலாங்கிறான் ஹீரோ. அதையெல்லாம் கேட்டுட்டு ஜட்ஜஸும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பிரின்சிபல் எந்திரிச்சு, காலேஜ்னா அது இல்லை, காலேஜ்னா ஒரு ரூல் ரெகுலேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கணும், இவங்க நடத்துறதுலாம் ஒரு காலேஜே இல்லைன்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோட டீனுக்கு கோவம் வந்துடும். நாம எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் டீச்சர்ஸ்ட இருந்து கத்துக்கிற முடியாது. பொதுவா நம்ம ஷேவ் பண்ணுவோம், யார் நமக்கு ஷேவ் பண்ண சொல்லி கொடுத்தா நாமளா தானே பார்த்து பார்த்து கத்துக்கிறோம். அது மாதிரி தானே எஜுகேஷனும். தெரியாத ஒண்ணு நாம மற்றவங்க இருந்து தெரிஞ்சுக்க போறோம், அதை யார் சொல்லி கொடுத்தா என்ன? பசங்கள்லாம் கத்துக்கிட்டா சரிதானேன்னா இதெல்லாம் பார்த்துட்டு ஜட்ஜஸும் அவங்களுக்கும் இவர் சொல்றது ஓகேங்கிற மாதிரி தான் தோணுது. அதோட ஹீரோவும் இங்க பாருங்க, இங்க இருக்கிற எவனுக்குமே எந்த காலேஜ்லயுமே சீட் கிடைக்கல, நாங்க படிக்க முடியாது படிக்க கூடாதுன்னு நீங்க சொன்ன ரா ரெகுலேஷன் எங்களை ஒதுக்கி வச்சுச்சு, அதனாலதான் எங்களுக்கு நாங்களே காலேஜ் ஓபன் பண்ணிக்கிட்டோம், இதுல என்ன தப்புன்னு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஜட்ஜஸும் இவன் பேசுனது எல்லாத்தையும் கேட்டு காலேஜை மூட வேணாம், இன்னும் 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் உண்மையிலேயே இந்த காலேஜுக்கு அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த காலேஜை கன்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஜட்மெண்ட் கொடுத்துறாங்க. அதோட 6 மாசத்துக்கு அப்புறம் பசங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே இவங்க காலேஜுக்கு எல்லா அப்ரூவல்ஸும் கிடைச்சு மறுபடியும் காலேஜை ரீ ஓப்பன் பண்ணிடுறாங்க. காலேஜ் ஓப்பன் ஆயிருச்சு. பக்கத்து காலேஜ் தானே அந்த பிரின்சிபலோட காலேஜ். பிரின்சிபல் நடந்து வந்துட்டு இருப்பாரு. வந்துட்டு இருக்கும்போது அவரோட கார் வெடிச்சு பறக்கும். என்னடானா ஒன்றும் இல்லை, நம்ம பசங்க தான் மினி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கானுங்க. பண்ண ப்ராஜெக்ட்ல அந்த பிரின்சிபலோட காரு காலி. அதை நம்ம ஹீரோ ஷாக்கா பார்த்துட்டு இருப்பான். அவன் பார்த்துட்டு இருக்கிறதோடய அப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த படம் எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து இதே போல் ஒரு நல்ல படத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.